இப்போ நம்ம கிருஷ்ணர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ருக்மிணி அவங்கள தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்தார். செகண்ட் வந்து ஜாம்பவதி, மூணாவது வந்து சத்யபாமா. இப்போ நாலாவது அவர் தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்த கிரகத்துக்கு பேர் வந்து காலிந்தி. இந்த காலிந்தி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் வந்து யமுனை. இந்த யமுனை வந்து ஒரு கிரகமாகவே அங்கே இருக்குது. இந்த யமுனை வந்து யமனோட தங்கைன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம சூரியன்லேருந்து சனி கிரகம் வந்து ஃபுல்லாக ஆஃப் வந்து கரி பார்ட்டிகிள்ஸ், கோல். அப்போ அந்த சூரியன் வந்து தகதகன்னு எரியுது. அந்த சூரியன் கிட்டேருந்து வந்த அந்த கரி அப்படிங்கிற அந்த ரெசிடியூ வந்து அப்படி ஒரு சனி கிரகமாக இருக்குது. அதே போல் தான் பாதாள லோகத்தில் யமன் அப்படிங்கிற கிரகமும் இருக்குது. அதே மாதிரி இந்த மதுரா அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் யமுனை அப்படிங்கிற அந்த கிரகமும் இருக்குது. அந்த யமுனை கிரகத்துக்கு காலிந்தின்னு பேர். ஏன்னா அந்த கிரகம் வந்து கருப்பு கலரில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இப்போ வந்து சூரியன் எரியிறாரு, அதுலேருந்து அந்த வாட்டர் வேப்பர் க்ரியேட் ஆகி அது ஒரு கிரகமாக மாறுது. அந்த வாட்டர் வேப்பர் வந்து கருமை நிறமாக இருக்கிறதுனால அந்த கிரகத்துக்கு பேர் காலிந்தி அப்படின்னு சொல்லி பேர். அந்த நீர் ஃபுல்லும் கருமை நிறம் நிறைஞ்சதாக இருக்குது, அதனால அதுக்கு பேர் காலிந்தின்னு வச்சுருக்காங்க. அது சூரிய புத்திரி. அந்த நமக்கு எப்படினாலும் அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அந்த எல்லாமே நமக்கு வந்து பிளாக் கலர் ரெசிடியூவாக தானே கிடைக்கிது. ஒரு தீ எரிஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து கிடைக்கிற அந்த வாட்டர் வேப்பர் ஃபஸ்ட்டு வந்து பிளாக்காக தானே இருக்கும். அதனால் இந்த காலிந்தி அப்படிங்கிற கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசையில் நாலாவதாக அவர் இழுத்துருக்காரு கிருஷ்ணர். இப்போ இவங்களுக்கு பத்து கிரகங்கள் இவங்க கிட்டேருந்து வெடித்து வருது. இதில் சோமகன் முதலான பத்து கிரகங்கள் இவங்களுக்கு வெடிக்குது. இப்போ அடுத்த கிர அஞ்சாவது பெண் கிரகம் வந்து நப்பின்னை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க யாருன்னா யசோதையோட வளர்த்தாங்கல்ல நம்ம கிருஷ்ணரை கோகுலத்தில், அந்த யசோதையோட சகோதரன் கும்பகோன் அப்படிங்கிற அந்த கிரகத்தோட பொண்ணு. அந்த கிரகத்தை ஏழு எருது கிரகங்கள் சுற்றிக்கிட்டு இருக்குமா இந்த நப்பின்னை அப்படிங்கிற கிரகத்தை. இந்த ஏழு கிரகங்களையும் உடச்சி எரிஞ்சிட்டு கிருஷ்ணர் வந்து அந்த நப்பின்னை, அவங்களுக்கு நிறைய பேர் இருக்குது, நீலாதேவி, லக்ஷ்மி, நக்னஜித், சத்யவதி. இந்த நப்பின்னை வந்து கோசலை, நம்ம வந்து ராமரோட அம்மா இருந்தாங்கல்ல கோசலை, கோசல நாட்டிலேருந்து வந்தவங்க. அந்த ஏரியாவில் தான் இந்த கும்பகோன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணுறாரு. அந்த ஏரியாவுக்கு போய் தான் நம்ம கிருஷ்ணர் வந்து அந்த நப்பின்னை அப்படிங்கிறவங்கள தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துட்டு வராரு. இவங்களுக்கும் பத்து கிரகங்கள் வெடித்து பிறக்குது. இவங்க தான் அஞ்சாவது கிரகம் கிருஷ்ணர் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்த பெண் கிரகம். இப்போ ஆறாவது கிரகத்துக்கு பேர் வந்து மித்ரவிந்தா அப்படின்னு பேர். இந்த மித்ரவிந்தா வந்து ஜெயசேனா அப்படிங்கிற கிரகத்திட்டருந்து வெடித்து வந்த கிரகம். இந்த மித்ரவிந்தானா சூரியனுக்கு நெருக்கமானவர் அந்த மாதிரி அர்த்தம். இவங்கள இருந்த ஏரியா வந்து குசத்வீபம், அதாவது துவீபம்னா ஐலாண்டு. அந்த குசத்வீபம் அப்படிங்கிற அந்த ஐலாண்டு இருந்த ஏரியாவில் இவங்க இருந்தாங்க. ஜெயசேனா அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமயம் துரியோதனன் அந்த பக்கம் வரும்போது துரியோதனனை விரட்டி அடிச்சிட்டாரு. இந்த மித்ரவிந்தாக்கு வந்து விந்தன் அணுவிந்தன்னு ரெண்டு சகோதர கிரகங்கள் இருக்கும். இந்த கிரகங்கள் வந்து நம்ம குருட்சேத்திர போரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து இரவான் இருந்தார்ல, நம்ம அர்ஜுனனுக்கும் உலூப்பிக்கும் பிறந்தவர். அவர் வந்து இந்த விந்தன் அணுவிந்தன் இவங்களை நொறுக்கி தள்ளிடுவார். ஏன்னா இந்த கிருஷ்ணர் குரூப்பில் இருந்த அனைத்து கிரகங்களுமே துரியோதனன் சைடு போயிடும் அந்த குருட்சேத்திர போரில். அப்போ கிருஷ்ணர் மட்டும்தான் அந்த பாண்டவர்கள் பக்கம் இருப்பார். அப்போ இந்த விந்தன் அணுவிந்தன் துரியோதனர் பக்கம் போனதுனால இந்த அர்ஜுனனோட மகன் இரவான் வந்து இந்த ரெண்டு பிரதர்ஸையும் அடித்து நொறுக்கிடுவார். இப்போ இவங்க எந்த குரூப்லேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட பழைய குரூப் வந்து அந்த சிபி சக்கரவர்த்தி குரூப் இருக்குல்ல, சிபி சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். எல்லாருமே புதன் கிரகங்கள்லேருந்து வந்தவங்க தான். அந்த சிபி குரூப்லேருந்து வந்த கிரகம்தான் இந்த மித்ரவிந்தா. இது வந்து ஆறாவது பெண் கிரகம், கிருஷ்ணரை சுற்றிக்கிட்டு இருந்த கிரகம். இவங்களுக்கும் சிபய சுதாதா முதலான பத்து கிரகங்கள் இவங்க கிட்ட இருந்து வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ ஏழாவதாக கிருஷ்ணர் தங்களோட ஈர்ப்பு விசையில் இழுத்தது வந்து லக்ஷ்மணா அப்படிங்கிற கிரகம். இந்த கிரகம் வந்து பத்ரா அப்படிங்கிற அந்த கிரகத்திலிருந்து வெடித்து வந்த கிரகம். இந்த பத்ரா அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து மத்திர நாடு, மாத்திரை இருந்தாங்கல்ல அந்த ஏரியாவிலேருந்து வந்த கிரகம். இதில் வந்து இவங்களுக்கு கிருஷ்ணருக்கும் இந்த லக்ஷ்மணா அப்படிங்கிறவங்களுக்கும் கோத்திரவான் முதலான பத்து கிரகங்கள் இவங்களுக்கும் வெடித்து வந்திருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம எட்டாவது கிரகம், கிருஷ்ணரை வந்து எட்டாவது கிரகம் வந்து சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிரகத்தோட பேர் பத்ராதேவி. இவங்க வந்து கைகேய நாடு, அதாவது நம்ம கைகேயி இருந்தாங்கல்ல, ராமர் ஓட அந்த பரதனோட அம்மா, அவங்க குரூப்லேருந்து வந்த கிரகம் இது. இந்த கிரகத்தோட இவங்க யார்கிட்ட இருந்து வந்தாங்கன்னா திருஷ்டகேது, சுருத கீர்த்தி, இந்த ரெண்டு கிரகத்திட்ட இருந்து வந்தாங்க. இந்த சுருத கீர்த்தி யாருன்னா நம்ம குந்திக்கும் வசுதேவருக்கும் கூட பிறந்த அந்த சகோதரி கிரகம்தான் சுருத கீர்த்தி. இவங்க வந்து அந்த திருஷ்டகேதுவை சுற்றும் போது இவங்களுக்கு பிறந்தவங்க தான் அந்த பத்ராதேவி. அவங்களையும் தன்னோட ஈர்ப்பு விசையில் கிருஷ்ணர் இழுத்துக்கிடுவார். இவங்களாம் இன்னொரு இதாகவும் சொல்கிறாங்க. எப்படின்னா இவங்க வந்து சனி அப்படிங்கிற கிரகத்தோட தங்கை கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க இவங்களுக்கு இன்னொரு பேர் என்னென்னா துவாரகேஸ்வரி. ஏன்னா துவாரகை அப்படிங்கிற நாட்டில் இருந்ததுனால இந்த பத்ராதேவிக்கு வந்து துவாரகேஸ்வரி அப்படிங்கிற பேர். அதுக்கு அர்த்தம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இவங்களுக்கு பத்து கிரகங்கள் வெடிக்குது. இந்த கிரகங்களுக்கு பேர் வந்து சத்யகா, சங்கரமாஜித், பிரிகத் சேனா, சூரா, பிரகரணா, அரிஜித், ஜெயா, சுபத்ரா, வாமா, ஆயுர். இவங்க இந்த முதலான பத்து பேர் வந்து இந்த பத்ராதேவி கிட்ட இருந்தும் கிருஷ்ணர்கிட்ட இருந்தும் வெடித்து வெளியே வர்றாங்க. இந்த மாதிரி எட்டு பெண் கிரகங்களோடையும் எண்பது குழந்தைகள் கிரகங்களும் கிருஷ்ணரை சுற்றி அந்த ஏரியாவில் ரொம்ப பெருசாக வந்துட்டாங்க. இப்போ ஒரு முறை வந்து இந்த கிரகங்கள் சாம்பன், பிரத்யும்னன், சாருபானு, கதன் இவங்க எல்லாருமே ஒரு ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் காளி அப்படிங்கிற பிளாக் ஹோல் இருக்குது. இப்போ வந்து காளினாலே பொதுவாக பிளாக் ஹோல். இப்போ வந்து அது எப்படி இருக்கும்னா, மிச்ச கிரகங்கள்லாம் அந்த ஏரியா பக்கம் போச்சுன்னா தங்களோட ஈர்ப்பு விசையில் அந்த கிரகங்களை இழுத்து அந்த கிரகங்கள் ஒன்றும் இல்லாமல் அதுக்கப்புறம் நசுங்கி போ நசுங்கிருமா, உடஞ்சிருமா, அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா இது சிவனோட ஏரியா. இதில் வந்து முப்பத்து முக்கோடி பிளாக் ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பிளாக் ஹோல் வந்து அந்த துவாரகை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருந்திருக்கு. இப்போ இந்த சாம்பன், பிரத்யும்னன் இவங்கெல்லாம் அந்த ஒரு கிரகம் வந்து அந்த பிளாக் ஹோலில் மேலேருந்து வந்து தன்னோட ஈர்ப்பு விசை இல்லாமல் அந்த பிளாக் ஹோலுக்குள்ளே விழுகிறத பார்க்குறாங்க. இவங்க தங்களோட ஈர்ப்பு விசையில் அதை இழுக்க பார்க்குறாங்க. இவங்க நாலு பேராலையும் இழுக்க முடியல. அப்போ கிருஷ்ணர் வந்து அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த விழுந்துக்கிட்டு இருந்த பிளாக் ஹோலில் விழுந்துக்கிட்டு இருந்த அந்த நிருகன் அப்படிங்கிற கிரகத்தை அதனோட ஈர்ப்பு விசையில் இழுத்துறாரு வெளியே. அதுக்கப்புறம் இந்த கிரகம் வந்து மீடியம் சைஸ் கிரகமாக மாறுது. இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா லார்ஜ் கிரகமாக இருந்துச்சு. அந்த பிளாக் ஹோல்குள்ளே போனோடனே அப்படியே சின்ன சின்னதாக உடஞ்சி இது வந்து அந்த தேவர் சைஸ் இருக்கிற தேவரோட கிரகங்கள் என்ன சைஸில் இருக்கும், மீடியம் சைஸில் இருக்கிற கிரகமாக மாறி அப்படியே வேறு ஏரியாவுக்கு போக ஆரம்பிச்சிருது. அந்த கிரகத்துக்கு பேர் தான் நிருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அனிருத்தர் இருந்தார்ல, அனிருத்தர் அப்படிங்கிற கிரகம் வந்து பிரத்யும்னர் அப்படிங்கிற கிரகத்திலேருந்து வெடித்து செதறின கிரகம்தான் அனிருத்தர். இப்போ இந்த அனிருத்தருக்கு நம்ம ருக்மிணி இருந்தாங்கல்ல, கிருஷ்ணரோட ஃபஸ்ட்டு அந்த பெண் கிரகம் ருக்மிணியோட அண்ணன் ருக்மின்னு ஒருத்தர் போஜகடகம் அப்படிங்கிற ஏரியாவில் அவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். அவரோட அந்த ருக்மியோட பெண்ணு வந்து நம்ம பிரத்யும்னரை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் இந்த அனிருத்தர். இப்போ இந்த அனிருத்தர் வந்து அந்த போஜ கடகத்துக்கு போய் அந்த ருக்மியோட பையன், ஒரு பையன் கிரகம் இருக்கும், அந்த ஆண் கிரகத்தோட கிட்டேருந்து ரோசனான ஒரு பெண் கிரகம் வெடிச்சிருக்கும். அதை தன்னோட ஈர்ப்பு விசையில் இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த ஏரியாவுக்கு பலராமர் வந்து ருக்குமி அப்படிங்கிற அந்த கிரகத்தின் மேலே மோதி அந்த கிரகத்தை உடச்சிருவார். அதோட ருக்மி கிரகம் முடிஞ்சிச்சு கதை.